All India Radio பூவையர் பூங்கா மகளிருக்கான நிகழ்ச்சி. இன்றைய பூவையர் பூங்கா நிகழ்ச்சியில்.
வணக்கம் நேயர்களே, மகளிர் நிகழ்ச்சியில நேயர்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் சிறப்பு விருந்தினரா முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், கல்வியாளர்கள் இப்படி பல பேரை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் ஒரு சிறப்பு விருந்தினரை அவங்களுடைய இடத்திலேயே போய் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. குறிப்பா ராமநாதபுரம், ராமேஸ்வரம் அப்படின்னு நினைச்ச உடனே நமக்கு கண்ணுக்கு முன்னாடி வர்றது இந்த ராமநாதபுர அரண்மனையும் அங்கு வாழ்ந்த சேதுபதிகளுடைய வரலாறும் நம்ம மறக்க முடியாது. ராமநாதபுரத்துக்குள்ள வந்த உடனேயே அந்த அரண்மனை தான் நம்ம கண் முன்னால வந்திருக்கு. ரொம்ப இன்னைக்கும் பழமை மாறாம அதனுடைய மகத்துவத்தை நம்ம கண் முன்னாடி நிறுத்தக்கூடிய அளவுல அந்த பிரம்மாண்டமும் அந்த பழமையும் தொன்மையும் அதனுடைய வரலாற்று பெருமையும் மிக்கதாக ஒரு பெரிய அரண்மனை. அந்த அரண்மனைக்குள்ள ராணி லட்சுமி குமரன் சேதுபதி அவர்களை நாம இந்த நிகழ்ச்சிக்காக சந்திக்க வந்திருக்கிறோம். பெரிய ஒரு அரண்மனையில ஒரு பெரிய அரங்கத்துல, இதுக்கு முன்னாடி அரண்மனைன்னா அது ஒரு பெரிய கோட்டையா இருந்திருக்கு. கிழவன் சேதுபதி அவர்கள் இந்த இது பெரிய இந்த கோட்டையை கட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பல சேதுபதி மன்னர்கள் அதை பராமரிச்சு வந்திருக்கிறாங்க. அந்த அரண்மனைக்குள்ள பெரிய மன்னர்கள்லாம் கால்பட்ட ஒரு இடத்துல நாமளும் இருக்கோங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுவும் மகளிர் நிகழ்ச்சிக்காக அந்த ராணி நாச்சியார் லட்சுமி குமரன் சேதுபதி ராணியார் அவர்களை இங்க சந்திக்கிறோம். ராஜாக்கள் எல்லாம் வரலாற்று படங்கள்ல பார்த்திருக்கிறோம், கதைகள்ல கேட்டிருக்கோம், ஆனா நேரடியா சந்திக்கிறோம். அவங்களும் நம்மள மாதிரி மிக எளிமையாக பழகக்கூடியவரா இருக்கிறாங்க. அவங்களுடைய அனுபவங்களை நம்ம இந்த நிகழ்ச்சியில நேயர்களுக்காக பகிர்ந்து கொள்வோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா. ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி நம்மளுடைய ரேடியோ இந்த நிகழ்ச்சிக்காண்டி வந்து நெடுநாளா கேட்டு பூவையர் பூங்கால இந்த பெண்களுக்காண்டி ஒரு நிகழ்ச்சியில பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் மற்றற்ற மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு குடும்பத்தினுடைய மருமகளா போறதுக்கே பெரிய குடுப்பினை வேணும். நீங்க வந்து மன்னர் பரம்பரையில நீங்க ஒரு மருமகளா வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த வரலாறுகள்லாம் ரொம்ப தெரிஞ்சிருக்கும். மக்களுக்காக இந்த சேதுபதி மன்னர்களுடைய கொடை, இந்திய வரலாற்றுல அவங்களுடைய பங்களிப்பு, ஆன்மீகத்துக்காகட்டும் கல்விக்காகட்டும் வீரத்திலையும் தீரத்திலையும் ரொம்ப சிறப்பு பெற்றவர்கள். இன்னைக்கும் வரலாறு பேசுது. அப்பேற்பட்டவர்களை பற்றி உங்களுடைய முன்னோர்கள் பாஸ்கர சேதுபதி, கிழவன் சேதுபதி அல்லது உங்க மாமனார், இப்ப இருக்கிற குமரன் சேதுபதி உங்கள் கணவர், அவங்கள பற்றி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. முதல் கண் கேட்டுக்கொண்டிருக்க அனைத்து மக்களுக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சேது சமஸ்தானம் என்பது ஆயிரம் வருஷமான ஒரு பாரம்பரியம். திருப்புலானி எங்களுடைய ஐம்பத்தி எட்டு திருக்கோயில்ல அது ஒரு பெரிய கோயில் திருப்புலானி தர்பசைனம் பெருமாள். அதுல வந்து தசரத சக்கரவர்த்தி புத்திரகாமேஷ்டி ஹோமம் பண்ணி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி பிறந்தது ஒரு ஐதீகம் இருக்கு. உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சாமி கோயிலுக்கு நாங்க தக்காராவும் வழி வழியா வந்துகிட்டு இருக்க அந்த பாரம்பரியத்தை ராஜகுமரன் சேதுபதி என்னோட கணவர், அவங்க இப்ப தக்காரா இருந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ராணியா இருந்து அந்த பயணத்துல அவங்களுக்கு என்ன வாணி உதவி வேணுமோ நாங்க இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பெரிய பெரிய திருக்கோயில்களுக்கு வழிநடுக்க சத்திரங்கள், not only Hindu தர்மத்துக்கு இது பேர் போனது இல்ல, ஈவன் ஏர்வாடி தர்காவுக்கு வந்து நம்ம அரண்மனையில இருந்த முதல் மரியாதை அங்க நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் அது இன்னும் கொடுத்து செப்புப்பட்டையும் பாஸ்கர சேதுபதி கொடுத்து அதுவும் இன்னும் வழி வழியா நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இங்க ரோமன் சர்ச், இந்த மாதிரி எல்லா பயணத்திலயுமே நம்ம ஜாதி மதம் எல்லாம் அப்பாற்பட்ட நிலையில உள்ளது. ஒரு மனுஷனுக்கு ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் மூணு, தேசத்துக்கு, ஆன்மீகத்துக்கு, தர்மத்துக்கு. இந்த மூணுக்கும் பேர் போனது. நான் வந்து பெருமைப்படுறேன் இந்த மருமகளா வந்ததுக்கு. எனக்கு சேவை பாக்கியமா நினைச்சுதான் இங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். பாஸ்கர சேதுபதி தாத்தா வந்து தனக்கு வந்த வாய்ப்பு சிக்காகோ மாநாட்டுக்கு இந்து தர்மத்துக்காண்டி தனக்கு வந்த வாய்ப்பை நான் போறதை காட்டிலும் Swami Vivekananda not ordinary person, is ஒரு பெரிய மகான். அவங்க வந்து இறைவனே மனித ரூபத்தில் வந்தாருன்னு கண்டுபிடிச்சதுனால தனக்கு வந்த வாய்ப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து போயிட்டு வர்றது எல்லாம் கொடுத்து அனுப்பி விட்டாங்க. அது தவிர்த்து வேலு நாச்சியார், வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் இங்க பிறந்தவங்க. ஒரு பெண்ணாக இருந்து பல மொழிகள், ஒரு பத்து மொழிகள் அவங்களுக்கு தெரியும், எல்லாரோடையும் பயணிச்சு லட்சுமி பாய் அவங்களுக்கு ரோல் மாடலே நம்ம வேலு நாச்சியார் அம்மா தான். இந்திய தேசத்திலே முதல் பெண்மணி ராணியாக இருந்து மீட்டெடுத்தவங்க, பிரிட்டிஷ் கிட்ட போராடி மீட்டெடுத்து திருப்பி ரூல் பண்ணவங்க அவங்க இந்த வீட்டு பெண். சோ நீங்க வந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் இங்க இருக்கிற பெண்களுக்கு வந்து எனக்கு மிக ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, பெண்கள் இங்க வந்து எல்லாருமே வந்து அந்த புறம் இந்த மாதிரி கோஷா சிஸ்டம். ஆனா எல்லாருக்குமே எல்லா மொழியும் தெரியும், இசை தெரியும், நாட்டியம் தெரியும், கவிதை தெரியும், மொழிகள் தெரியும். எப்ப தேவையோ அதை புரோஜனப்படுத்துவாங்க. பெண்ணுக்கு உண்டான அந்த வழிமுறைகள் எதுவும் மாறாம லைன்ல நெறியாவும் சரியாவும் நடந்து பண்பாட்டு நல்லபடியா இருக்கிறது. அதுல நான் ஒரு மருமகளா இருக்கிறது எனக்கும் அது பெருமையான ஒரு விஷயம். என்னால முடிஞ்ச பயணத்துல நான் இருக்கிறேன் இப்போதைக்கு.
பொதுவா ஒரு பெண் தான் குடும்பத்தின் அச்சாணின்னு சொல்லுவாங்க. சாதாரணமா குடும்பத்துல ஒரு பெண் வந்து நிர்வகிக்கும் போது குடும்பம் ரொம்ப சிறப்பா இருக்கும் ஆண்களை காட்டிலும். அதனாலதான் நீ வந்து அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவ ஆற நூறு ஆக்குவா செல்லக்கண்ணுன்னு பட்டுக்கோட்டை பாடினாரு. இப்போ நீங்க வந்து ஒரு அரச குடும்பத்துல ஒரு மருமகளாவோ அல்லது ஒரு குடும்ப தலைவியா இருக்கும்போது அந்த நிர்வாகம் நீங்க பண்ணுவீங்களா அல்லது ராஜாக்கள் பண்ணுவாங்களா? அந்த நிர்வாகத்தை குடும்ப நிர்வாகம் எப்படி கொண்டு செலுத்த முடியுது?
அந்த காலத்துல எல்லாம் எல்லாமே ஒரு சிஸ்டம், இப்படிதான் இப்படிதான். மென் வந்து லேடிஸ பார்க்க முடியாது, கணவர் மட்டும்தான். அதுவும் டைம், இந்த மாதிரி இந்த டைம்ல இந்த ராணி இப்படி வரணும், இப்படிதான் சிஸ்டம். ஒருத்தருக்கும் சோல்ஜர்ஸ், லேடி சோல்ஜர்ஸ் இருந்திருக்காங்க, அதுல சீஃப் இருந்திருக்காங்க, கோஆர்டினேட்டர்ஸ், இந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி ஒன்னோட தானாவதின்னு எல்லாம் பேரெல்லாம் கொடுத்திருக்காங்க. அகம் அகத்துல ஒருத்தவங்க, வெளியில ஒருத்தவங்க. லேடி இதுல எல்லாமே இருந்திருக்காங்க. சோ அவங்க வந்து அவங்க மூலியமா தான் பயணம் போயிட்டு இருக்கோம். தேவைப்பட்டால், அவசியம் ஏற்பட்டால் அவங்க முன்னாடி வந்து நின்னு சபைக்கு வந்து எடுத்து சொல்ற இத கேட்டுப்பாங்க ராஜாக்கள். அதுல மறுப்பே கிடையாது. நடைமுறையில நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இன்னும் சீரும் சிறப்புமா நடந்துகிட்டு இருக்கேன்னா அன்னம் குறையாம நாலு பேருக்கு வந்தவங்களுக்கு பசியாம எல்லாருக்கும் சிறப்பா இந்த அரண்மனை ஒரு ஆயிரம் வருஷம் காலத்தை நம்ம வந்து போற்றக்கூடிய இந்த ராம்நாத் சமஸ்தானத்துல நடந்துகிட்டு இருக்கேன்னா அவங்க செஞ்ச புண்ணியமும் அவங்க இறை நம்பிக்கையும் மக்கள் மேல இவங்க வச்சிருக்கிற அந்த பாசமும் இது வந்து நீண்டாத செல்வம், பெரிய செல்வம். அது அது இன்னும் சீரும் சிறப்புமா இருக்கணும்னு இருக்கு. என்னால முடிஞ்ச பயணத்துல நான் இருக்கேன்.
இப்போ ஒரு குடும்பத்துல, அதுவும் இங்க ராஜ குடும்பத்துல உள்ள பெண்கள், அதாவது எல்லா திறமையும் உள்ளவங்களா இருக்கிறாங்க. ஆனா உரிமைகள் வெளியில ஒரு சாதாரண பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய உரிமை இங்க இருக்கா?
சாதாரண பெண்களுக்கு உண்டான உரிமைன்னு சொல்ல முடியாது. இது ஒரு மரியாதை, இது ஒரு பாரம்பரியம். மக்கள் தெய்வமா போற்ற இடத்துல ஸ்தானத்துல நம்ம இருக்கிறதுனால பொதுமக்களோட நம்ம போனோமா அவங்க மரியாதை கொடுப்பாங்க எல்லாருக்கும். இருந்தாலும் பொதுமக்களோட கலந்து போக ஒரு கடைக்கோ போக முடியாது. இது வந்து நிறைய புரோட்டோகால்ஸ் இருக்கிறதுனால அப்படி ஈஸியா போக முடியாது. ஆனா நம்ம இருக்கிற ஸ்தானம் வந்து மக்களுக்கு என்னால முடிஞ்ச அளவு ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நேரமும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல என்ன அவங்களுக்கு சிறப்பா செஞ்சு அவங்களை இன்னும் சந்தோஷப்படுத்தலாம், இன்னும் எப்படி மகிழ்ச்சி படுத்தலாம், இந்த எண்ணம் ஒண்ணுதான். அது வந்து மேலோங்கி நிக்கிறதுனால அதை பொருட்படுத்துறது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தான் நான் சொல்ல முடியும்.
அந்த அரச சம்பிரதாயங்கள் மாறாம இருக்கு.
ஆமா,
உங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்களா?
ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. சன்னு பிரம்ம முத்துராமலிங்க நாகேந்திர சேதுபதி அவரு சன்னு, டாக்டர் மகாலட்சுமி நாச்சியார். நான் இங்க கல்யாணம் பண்ணி இருபத்தி நாலு வருஷம் ஆகுது. இந்த இருபத்தி நாலு வருஷமா முதியோர்கள் இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, அரண்மனை பணியாட்கள் இருப்பாங்க, இதுல சொந்தக்காரங்க இருப்பாங்க. எல்லார்கிட்டயுமே அவங்க காலத்து இதெல்லாம் கேட்டு கேட்டு என்ன லேக்கிங் இருந்துச்சோ அது இல்லாம என் குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி அவங்களுக்கு வந்து இப்படி இருந்தா இப்படி இருக்கும், இப்படி இருந்தா இப்படி இருக்கும். கண்டிப்பா எந்த சூழ்நிலையும் என் குழந்தைங்கள் வாழ தகுதியா தான் வளர்த்திருக்கேன். எந்த மாதிரி சூழ்நிலையில தன் நிலையில இருந்து மாற மாட்டாங்க.
ராஜாவுக்கு ராணியா இருக்கீங்க, உங்க குழந்தைகளுக்கு நல்ல ஒரு தாயாக இருக்கீங்க, இன்றைக்கு ஒரு நல்ல பெண்மணியாக இருக்கீங்க. உங்களுடைய தினசரி செயல்பாடுகள் என்னவாக இருக்கு?
ஆமா, இங்க இப்போ மதுரை நான்காம் தமிழ்ச்சங்கம் நம்மளுடைய இதுதான், ராஜா தான் அதுக்கு தலைவர் இருக்கிறாங்க. அதுல ரெண்டு கல்லூரி இருக்கு. அது எங்க பாரம்பரியமா வள்ளல் பாண்டித்துரை தேவர் தமிழுக்காண்டி, அதாவது முதல் சங்கம், இரண்டாம் சங்கம், மூன்றாம் சங்கம் எல்லாம் அழிஞ்சு போச்சு. நான்காம் தமிழ் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல தான் வள்ளல் பாண்டித்துரை தேவர் அந்த தன்னுடைய பங்களாவை மதுரை நான்காம் தமிழ்ச்சங்கம்னு ஏற்படுத்தி அதை இன்னும் சீரும் சிறப்புமா ராஜா நடத்திட்டு இருக்காங்க. அதுல செக்ரட்டரி மாரியப்ப முரளி அட்வொகேட் இருக்காங்க. நான் ரெண்டு கல்லூரி, அதுல வந்து செந்தமிழ் ஆர்ட்ஸ் கல்லூரி, செந்தமிழ் ஓரியன்டல் கல்லூரி ரெண்டு இருக்கு. தமிழுக்காண்டி மட்டும் இலக்கணம், இலக்கியம், பீலிட் வேற எங்கேயுமே கிடையாது உலகத்துல. அது மாத்தட்டி சொல்லிக்கலாம், தமிழுக்காண்டி மட்டும் இருக்கிற ஒரே கல்லூரி. அதுக்கு ஒரு பெரிய பாக்கியமா நான் அதுக்கு செயலாளரா செயல்பட்டுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு ஸ்கூல் இருக்கு. இந்த அரண்மனையில இருந்து என்ன செய்யறேன்னா, நான் வெளில போக முடியாது, எல்லாரும் உள்ள வாங்க. ஸ்கூலு இங்க ராஜா ஹையர் செகண்டரி ஸ்கூல் ராஜா நடத்திட்டு இருக்காங்க. அவங்க தங்கச்சி எல்லாம் ராணி பிரம்மகிருஷ்ண ராஜராஜேஸ்வரி எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த சமஸ்தானம் அவங்களும் பாத்துட்டு இருக்காங்க. பெண்ணா இருந்து பிரம்மகிருஷ்ண ராஜராஜேஸ்வரி சென்னையில இருக்கிறாங்க. அவங்க ராணி, அவங்க ரொம்ப சிறப்பா என்னோட நாத்தனாருன்றத காட்டிலும் வெரி சிம்பிள். நானாவது இவ்வளவு பேசுறேன், அவங்க செயல்பாடு அருமையான ஒரு பெண்மணி. என்னோட நாத்தனாரா எனக்கு கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம். என்னோட கணவர் மிகப்பெரிய பாக்கியம். நான் மிகைப்படுத்தி சொல்ல, எல்லாம் ஃபேக்ட். நீங்க நான் பேசும்போது இமோஷனல் ஆன அப்பா அத காரணம் என்னன்னா, எனக்கு என்ன என்னவோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்க பேலன்ஸ்டா போயிருவாங்க. நான் அவங்க என்ன என்னவோ அதுக்கு தகுந்த பேலன்ஸ்டா ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு என்னால முடிஞ்ச அளவுக்கு எனக்கு அவங்களும் சப்போர்ட், மேஜர் சப்போர்ட் ராஜா குமரன் சேதுபதி தான் எனக்கு உறுதுணை, கணவராக, நண்பனாக எனக்கு எல்லாமா இருந்து. ஒரு கேட்ட கேள்விக்கு நான் பதிலுக்கு வரேன். காலையில எந்திரிச்ச உடனே விளக்கெல்லாம் போட்டுட்டு பையனும் ராஜாவை கவனிக்க வேண்டியது. நான் இந்த அரண்மனையில Raja personal secretary, coordinator, P A, secretary, manager, நிறைய போர்ட்போலியோவை எடுத்துட்டு மனைவியாக மெயினான ரோலையும் எடுத்து என்ன என்னால முடிஞ்ச அளவுக்கு இங்க இருக்கிற பணியாட்களுக்கு சொந்தக்காரங்க தான் முக்காவாசி, யார் வந்தாலுமே சொந்தமா தான் நான் பாவிப்பேன். அவங்களுக்கு என்ன தினசரி என்ன தேவையோ அவங்க முகத்தை பார்த்து இவங்களுக்கு என்ன வேணும் என்ன முடிஞ்ச அளவுக்கு சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன் நான் நம்புறேன். இன்னொன்னு, கங்கா ரெஜுவினேஷன்ல என்னை பதினோரு மெம்பர்ஸ் போட்டிருந்தாங்க. ஆல் இந்தியா பிஎம் ஆபீஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா சவுத் சைட்ல நான் ஒரு ஆளு தான் மெம்பரா போட்டிருந்தேன். அந்த மீட்டிங்க்கு போயிருந்தேன். அப்போ எல்லாருமே அந்த கேள்வி கேட்டாங்க. எல்லாமே சயின்டிஸ்ட், எல்லாருமே அதுல நீர்வளத்துறையில இருக்கிறவங்க, அதுக்கு சம்பந்தப்பட்டவங்க இன்ஜினியர்ஸ். நான் மட்டும்தான் ஹானரபிள். காரணம், இந்த ராணி ராம்நாத் சமஸ்தானம் காசி டு ராமேஸ்வரம், கங்கா டு அக்னி தீர்த்தத்தை வரைக்கும் அந்த கனெக்ஷன் இருக்குன்னு எனக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்ததுனால எனக்கு உள்ள ஆர்வம். இப்ப கங்கைய கிளீன் பண்றது அது நடந்துட்டு இருக்க செய்வோம். மீனவ பெண்களுக்கு என்னால முடிஞ்ச ஏதாவது செய்யணும்னு ஸ்டெப் எடுத்திருக்கேன். நம்மளுடைய அக்னி தீர்த்தம் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தம் புனிதம் பண்ணணும்னா என்ன மீனிங்னா, நம்ம ஆஷ் எல்லாம் கொண்டு வந்து கொட்டுறோம், எலும்பு துண்டெல்லாம் அதுல கிடக்கு, துணிமணி எல்லாம் கொட்ட மேக்சிமம் அதை கிளீன் பண்றாங்க. ஆனா அதுல நம்மளுடைய மீன்கள் எல்லாம் போயிருது, அதுல உள்ள லிவிங் திங்ஸ் எல்லாம் அங்கிட்டு ஓடி போயிருது. அப்போ அது ஒரு ஸ்பெஷலா என்னன்னா நேச்சுரல் ஒரு கிளே இருக்கு. அது டெராடோன்ல இருந்து நான் ரெடி எல்லாம் பண்ணேன், ஒரு கம்பெனியை வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கவர்மெண்ட் நான் பேசியிருக்கேன், நம்ம கலெக்டர்கிட்ட பேசியிருக்கேன், சப்மிட் பண்ணிருக்கேன். மக்களோடு சேர்ந்து பயணிக்க ரெடி ஆயிட்டேன். நான் என்னன்னா அந்த கிளேய உள்ள போட்டோம்னா அது மூணு மாசம் ஆகும், ஒரு மாசத்துல தெரிஞ்சிரும். பேர்ட்ஸ் இது எல்லாமே வந்துரும். வந்த உடனே என்ன ஆகும்னா பழைய மாதிரி செடிகள், அந்த பக்கம் கார்டனிங்க ஃபுல்லா நீட் பண்ண துணிமணியை கொண்டு போய் உள்ள போடுறோம் இல்லையா, அப்படி போடுறது வந்து அங்க பக்கெட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, அதுல போட்டாலே போதும், அவங்க வேற ஒண்ணுமே செய்ய வேணாம். மக்கள் அந்த பக்கெட்ஸ்ல கொண்டு போய் அவங்க துணிமணியை போட்டுட்டா கிளீன் ஆயிரும். இன்னொன்னு வந்து உள்ள புனிதம் பண்றதெல்லாம் கொஞ்சம் நிறைய ப்ராசஸிங் இருக்கு. நம்ம கோயில்ல இருந்து இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துல இருந்து போறது, ஹோட்டல்ஸ்ல இருந்து போற அந்த கழிவு நீர், இதெல்லாம் தான் பெரிய ப்ராஜெக்ட். அதை எடுத்து செய்யணும் மிகப்பெரிய ஆர்வம். அதுக்கு உண்டான பயணத்துல இருக்கேன், ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பயணம் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா மக்களோட சேர்ந்து தான் ஆரம்பிப்பேன். அப்ப நான் இந்த மாதிரி பேட்டியில கொடுக்கும் போது எல்லா மக்களோட நின்னு கொடுப்பேன். எல்லாருடைய ஆதரவும் எல்லாருமே எனக்கு துணையா நிப்பாங்க, நிக்கணும்ன்றத கேட்டுக்கொள்கிறேன் இது மூலியம். அவ்வளவுதான்.
சின்ன வயசுல பெரியவங்க எல்லாம் உனக்கு என்ன நீ ராணி மாதிரி இருக்க போற அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க உங்க சின்ன வயசுல ராணி ஆக போறோம்னு என்னைக்காவது நினைச்சு பார்த்திருக்கீங்களா?
இப்ப எல்லாம் ஒரு விளையாட்டு பிள்ளைதான் நான், இப்பவும் அப்படிதான். ஆனா வந்து என்ன ஒரே ஒரு இறை நம்பிக்கை எனக்கு ரொம்ப அதிகமா உண்டு. தேசப்பற்று எனக்கு சின்ன வயசுலயே உண்டு. நேஷனல் ஆந்தம் பண்ண எங்க அப்பா எந்திரிச்சு நின்னு சல்யூட் பண்ணுவாங்க, அதோட பழக்கம் எனக்கும் உண்டு. இப்படி இருக்கும்போது நான் எம்எஸ்சி எம்ஃபில் முடிச்சு எம் பார்த்துட்டு இருக்கும் போது இது இந்த மாதிரி பொண்ணு கேட்டு வர்றாங்க இந்த அரச குடும்பத்துல. அம்மா கூட பயந்தாங்க, அரச குடும்பம்னா நிறைய கட்டுப்பாடு இருக்கும், பாவம் இதுக்கு ஒன்னும் தெரியாது, இப்படி எல்லாம் கூட பயந்தாங்க. எங்க அப்பா ஒன்னே மட்டும் சொன்னாங்க, என்ன ஒரு நம்பிக்கையில சொன்னாங்க தெரியாது, என் மகள் வந்து களிமண்ணை கூட ஷேப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு பெண்ணுன்னு.
வீட்டை பராமரிக்கிற சராசரி பெண்களா இருக்கிற நாங்க ரொம்ப அலுத்துக்கிறோம். இவ்வளவு பெரிய அரண்மனையை நீங்க எப்படி பராமரிக்கிறீங்க?
அது நாற்பது வருஷம் பூட்டி கிடந்த இந்த அரண்மனையில கல்யாணம் பண்ணி எல்லாரும் சொன்னாங்க, இங்க ஸ்டே பண்ண வேணாம், நீங்க சென்னையிலயோ மெட்ராஸ்லயோ செட்டில் ஆயிக்கிங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
நாற்பது வருடம் பூட்டி கிடந்த இந்த அரண்மனையை புதுப்பிச்சதுல உங்க பங்கு என்னவாக இருந்தது?
இது எனக்கு கல்யாணத்துக்கு வரும்போதே புதுப்பிச்சுட்டாங்க. இதுல வந்து நான் நம்ம இருந்து கொண்டு செல்லிட்டு இருக்கோம் பாருங்க, வரவங்க எல்லாம் ரிசீவ் பண்ணி யார் வந்தாலும் வரவேற்று இன்முகத்தோட அவங்களுக்கு அன்னமும் முடிஞ்ச அளவுக்கு என்ன அவங்களுக்கு வேண்டிய இதெல்லாம் செய்யறோமோ. அது மாதிரி நவராத்திரி விழா, இந்த தசரா ஃபங்க்ஷன் வந்து மைசூர்ல நடக்கிற மாதிரி இங்க நடக்கும். இந்த பத்து நாள் விழா பத்தாயிரம் பேர் வந்து போவாங்க. வரவங்களுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள சந்தோஷப்படுத்தி இசை, நாட்டியம், பட்டிமன்றம், அது போக அன்னம், உங்களுக்கு உண்டான என்ன முடியுமோ அதை சந்தோஷப்படுத்தி முடிஞ்ச அளவுக்கு பேச்சாளர்களை கூட்டு வந்து அவங்களுக்கு நல்ல இதுங்க அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி சேதுபதி மெமோரியல் ட்ரஸ்ட்ல இருந்து நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கும் அந்த அரச பாரம்பரியத்திலிருந்து மாறாம இன்னைக்கும் நீங்க இருக்கிறீங்க. உங்களை பார்த்தா அரண்மனை கிளி மாதிரி, தங்க கூண்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு கிளி. இந்த கிளி இந்த சமூகத்துல உள்ள பெண்களை எப்படி பார்க்கிறது?
பெண்கள் வந்து ரொம்ப அற்புதமானவங்க, பொய்யே கிடையாது. நான் மிகைப்படுத்தியே சொல்லல. என்னால் எதுவும் முடியும். சுய கட்டுப்பாடு, நம்பிக்கை, திட நம்பிக்கை, வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். இதுக்கு நானே உங்களுக்கு ஆதாரம். நான் பேசிக்கலி வந்து ஹோம் சயின்ஸ்ல படிச்சு டெக்ஸ்டைல்ல படிச்சு நான் வந்திருக்கிறேன். ஆனா இந்த ஒரு அரண்மனையில பலதரப்பட்ட ஆட்கள், பலதரப்பட்ட மென், பலதரப்பட்ட வித்தியாசமான அனுபவம், உத்தரவு, ராணி, இதெல்லாம் வந்து ஆரம்பத்துல எனக்கு ஒரு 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 பரிதவித்து தான் இருந்தேன். நம்ம ஒரு லேடியா இருக்கும் போது நம்மளால ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். யாரும் ஈஸியா யாரும் ராணின்னு சொல்லிட முடியாது. அந்த ராஜாவோட மனைவிய ராணின்னு சொல்றதுக்கு உன்னோட பாக்கியம் கிடைச்சிருக்கும் போது அதை சரியாவும் நெறியாவும் நம்ம அதுக்கு என்ன முடியுமோ சமுதாயத்துக்கு நம்ம முத தெளிவா இருந்தாதான் சமுதாயத்துக்கு போக முடியும். தெளிவுன்றது வந்து நம்மள நம்மள அனலைஸ் ரிப்போர்ட், நம்ம நான் சரியா இருக்கேன் சரியா இருக்கேன், நம்ம மட்டும்தான் நம்மளை பத்தி தெரியும், நம்ம நல்லவங்களா கெட்டவங்களான்னு. நான் இப்படிதான் ஏத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதான் லாஸ்ட் ஸ்டெப். அதுக்கு மேல ஒரு ஸ்டெப்பே இல்ல. வெற்றி நிச்சயம்.
ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நேர்முகத்தை கொடுத்திருக்கிறீங்க. ஒரு அரண்மனையில உங்களுடைய அனுபவங்களை, அதுவும் ராஜ பாரம்பரியத்துல வந்த உங்களுடைய அனுபவங்கள், வரலாற்று புத்தகங்கள்லயே படிச்சுக்கிட்டு இருந்த உங்களுடைய உண்மையான குரலை நம்ம இங்க கேட்க முடியுது. ரொம்ப நன்றிமா.
நன்றி, மற்றற்ற மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
பூவையர் பூங்காவின் எனது களம் எனது அனுபவங்கள் பகுதியில் இதுவரை இராமநாதபுரம் சமஸ்தானம் ராணி லட்சுமி நாச்சியார் அவர்களுடன் நேர்முகம் கேட்டோம். நேர்முகம் கண்டோர் ஜோதிமணி இளங்கோவன் அவர்கள் மற்றும் திவ்யா கிருஷ்ணசுவாமி. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும் என்ற பாரதியாரின் நற்சிந்தனை வரிகளோடும் நன்றி வணக்கங்களோடும் விடைபெறுகிறேன் திவ்யா கிருஷ்ணசுவாமி. நிகழ்ச்சி அமைப்பு சவித்ரா. படைப்பு மதுரை வானொலி நிலையம்.